Hi friends, welcome to Jaya's Garden. நிறைய பேர் வந்து எனக்கு கவர் அனுப்பி கொடுத்துட்டு இத்தனை நாள் ஆயிடுச்சு இன்னும் நீங்கள் தரவே இல்லை அப்படின்னு சொல்லி என்னை குற்றப்படுத்துகிற மாதிரி நிறைய வந்து சேட் பண்ணுறீங்க. அப்புறம் கமெண்ட்லேயும் நிறைய சொல்கிறீங்க. அதுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு ஜிப்லாக் கவர் குட்டியாக நான் போட்டு அனுப்புவேன். அந்த கவர் எனக்கு கிடைக்கவே இல்லைங்க. நானும் கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்தாக டெய்லியுமே நான் கேட்டுகிட்டே இருக்கிறேன். ஸோ அது கிடைக்காதனால தான் எப்படி அனுப்பேன்னு தெரில. அப்போ கூட நான் நினைப்பேன், பேசாமல் அந்த கவருக்குள்ளே டைரெக்டாகவே எல்லா விதையும் போட்டு அனுப்பி விட்ருவோமா அப்படின்னு கூட எனக்கு தோணுது. ஆனால் ஒருவேளை மழை பெஞ்சு அது நனைஞ்சிச்சுன்னா விதைகள் ஃபுல்லாக வெளியே வந்துடும். நம்ம ஜிப்லாக்குனா ஒன்றும் ஆகாது அப்படின்னு தோணுது. ஆனால் இன்னுமே எனக்கு கிடைக்கல. அதனால தான் இல்லைன்னா போன சண்டேவே நான் அவ்வளோத்தையும் பேக் பண்ணிட்டு பேக் பண்ண போகிறேன்னு உங்ககிட்ட சொல்லவும் செஞ்சேன். போனேன், கிடச்சிரும்னு வாங்க நினச்சேன், கிடைக்கல. ஸோ இல்லைன்னா வெறும் சாதாரண வீட்டில் வாங்கக்கூடிய குட்டி குட்டி கவரில் போட்டு கூட அது உள்ளே வச்சிடலாமா? நீங்கள் தான் எனக்கு ஐடியா சொல்லணும். ஏன்னா பொறுமையாகவே இருக்க மாட்டேங்கிறீங்க. அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு ரீசனாக நியூவாக ஒரே ஒரு ஷார்ட்ஸ் பார்த்துட்டு நம்மக்கிட்ட வந்து விதை கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து விருப்பப்பட்டு சப்ஸ்கிரைப் பண்ணால் ஓகே தான். ஆனால் எனக்கு என்ன அப்படின்னாக்கா, புரிஞ்சுக்காமல் வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து சேட் பண்ணிவிட்டு என்னென்ன விதை இருக்குது, எதை அனுப்புவீங்க, எப்போ அனுப்புவீங்க, எப்படி அனுப்புவீங்க, செல்ஃப் கவர்னா என்ன, அதை பற்றி தெளிவாக மெசேஜ் பண்ணுங்கள் ப்ளீஸ். சாரிங்க, அப்படிலாம் உட்காந்து நான் சேட் பண்ண எனக்கு டைம் கிடையாது. நீங்கள் வந்து முழுமையாக என்னுடைய லாங் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய சுச்சுவேஷன், நான் எந்த சூழ்நிலையில் கொடுக்குறேன், எவ்வளோ கொடுக்குறேன், எப்படி எப்படி கொடுக்குறேன், என்கிட்ட என்ன விதைகள் இருக்குது, இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே பொறுமையாக உட்காந்து பாருங்கள், என்னை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. என்னை பிடிச்சிருந்தது, என்னுடைய வேலைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, நான் இந்த மாடித்தோட்டம் மூலமாக செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன உதவிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்காக கோவப்படாதீங்க. நீங்கள் கோவப்பட்டாலும் எனக்கு வருத்தம் இல்லை, புரியாமல் தான் செய்கிறீங்கனாலும் எனக்கு ஐயோ உங்க கேட்கும்போது பதில் கொடுக்க முடியலையேங்கிற வருத்தம் இருக்குது. சரிங்களா? புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.